கொட்டி தீர்த்த கனமழை எதிரொலி போரூரில் மழை நீருடன் கழிவுநீர் கலந்து சாலையில் பெருக்கெடுத்த ஓட்டம். கழிவு நீரில் வாகன ஓட்டிகள், பொதுமக்கள் நடந்து செல்லும் அவல நிலை. எம் எல் ஏ அலுவலகம் அருகே மழை நீருடன் கழிவுநீர் கலந்து தேங்கியதால் பரபரப்பு. போரூர் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த இரு தினங்களாக விட்டுவிட்டு மழை பொழிந்து வருகிறது. இந்த நிலையில் இன்று மாலை இடைவிடாமல் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக கனமழையானது வெளுத்து வாங்கியது. இந்த நிலையில் போரூர் பிரதான சாலை அருகே உள்ள காரம்பாக்கம் முதலாவது பகுதியில் உள்ள சாலை முழுவதிலும் மழை நீருடன் கழிவுநீர் கலந்து சாலை முழுவதும் பெருக்கெடுத்து ஓடி குளம் போல தேங்கியுள்ளது. இதனால் வாகன ஓட்டிகள், நடந்து செல்லும் பாதசாரிகள் மழை நீருடன் கலந்த கழிவு நீரில் செல்லக்கூடிய அவல நிலை ஏற்பட்டது. இதனால் வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்கள் கடும் இன்னலுக்கு ஆளாகி வருகின்றனர். மழை நீருடன் கழிவுநீர் கலந்து சாலையில் பெருக்கெடுத்து ஓடுவதால் பொதுமக்களுக்கு நோய் தொற்று பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. மேலும் விட்டுவிட்டு பெய்த சிறு மழைக்கே கழிவுநீர் கால்வாய் நிரம்பி சாலையில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுவதால் மேலும் மழை நீடித்தால் கழிவுநீர் அருகே உள்ள குடியிருப்பு மற்றும் கடைகளுக்குள் போகும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக பொதுமக்கள் புகார் தெரிவித்துள்ளனர். எனவே சம்பந்தப்பட்ட மாநகராட்சி அதிகாரிகள் தேங்கி நிற்கும் கழிவு நீரை உடனடியாக வாகனம் மூலம் அப்புறப்படுத்த வேண்டும் என கோரிக்கை எழுந்து வருகிறது. மழை நீருடன் கழிவுநீர் கலந்து குளம் போல் உள்ள பகுதியின் அருகில் எம் எல் ஏ அலுவலகம் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.